அனைவருக்கும் வணக்கம். புதுச்சேரியிலிருந்து ஜெயந்தி. நர்மதா அம்மா அவர்கள் எழுதிய பெண் அரசியல் ஒடுக்கப்பட்டவர்களின் உன்னத அரசியல் புத்தகத்திலிருந்து எனக்கான தலைப்பு பெண்ணின் புதுவெள்ள பாய்ச்சல். சில ஆண்டுகளுக்கு முன் மாற்றுத்திறனாளிகளுக்கான மாநில மாநாடு ஒன்றில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு பெற்ற போது என் மனதில் விழுந்திருந்த பெண் அமைப்புக்கான வித்து முளைவிட்டு மலர்ந்தது. அதில் பேசிய மாற்றுத்திறனாளி இளைஞர் ஒருவர் தங்களுக்கு அரசியலில் பிரதிநிதித்துவம் அளிக்கப்பட வேண்டும், இடஒதுக்கீடு வழங்கப்பட வேண்டும் என்றார். கூடவே மாற்றுத்திறனாளிகள் வாழ்வின் ஒவ்வொரு அசைவிலும் வலி உணர்பவர்கள், புறக்கணிப்புகளுக்கு ஆளாகின்றவர்கள். அவர்கள் அரசியலுக்கு வந்தால் மக்களின் வலி உணர்ந்தவர்களாக நடந்து கொள்வார்கள், மக்களுக்கு நன்மைகள் செய்வதில் ஆர்வம் மிக்கவர்களாக இருப்பார்கள் என்றும் கூறினார். பெண்களாகிய நமக்கும் அது எவ்வளவு பொருந்தி வருகிறது. காலம் காலமாக வாழ்வின் வலிகள் பல தாங்கி பழகியவர்கள் பெண்கள். உடல் வலிகள் மட்டுமின்றி அடிமைத்தனத்தின் வலி, புறக்கணிப்பின் வலி, நியாயங்கள் மறுக்கப்பட்டதன் வலி என பல்வேறு வலிகள் வாழ்க்கை நெடுக நம்மோடு வந்த வண்ணமே உள்ளன. எனவே பெண்கள் அரசியலுக்கு வந்து வென்றால் குறைந்தபட்சம் அது கருணை மிகுந்த அரசாக இருக்க வாய்ப்பிருக்கும் என்பதாக முடிவுக்கு என்னால் அன்று வர முடிந்தது. இன்றைய அரசியலின் பெரும்பான்மையினராக இருக்கும் ஆண்கள் அரசியல் என்பதை வலிமை ஆளுகின்ற ஒன்றாக ஆதியிலேயே மாற்றி வைத்து அப்படியே அலுங்காமல் குலுங்காமல் அதனை முன்னெடுத்து வருகிறார்கள். இலக்கியம், கலைகள் என எல்லாமும் அவர்களுக்கு முட்டுக் கொடுக்கின்ற நிலையில் அன்பாலும் வாழ்வாக இல்லாமல் வம்பாளுகின்ற வாழ்வாக நமது வாழ்வை மாற்றி போயிருக்கிறது. அன்பின் பரிபூரணமான தாயன்பின் வரம் பெற்ற பெண்களை முற்றிலுமாக முடக்கி போட்டுவிட்டு இவர்கள் முன்னெடுத்த அரசும் ஆட்சியும் நீதி பரிபாலங்களும் இன்று இவர்களே நினைத்தால் கூட மாற்ற முடியாத அளவுக்கு தீமையின் மிகுந்த அடர்த்தியோடு உள்ளன. பலம் ஆளுகின்ற கரங்களால் வதைத்து புதைக்கப்பட்ட பெண்கள் இப்போதுதான் உயிர்த்தெழ தொடங்கியிருக்கிறார்கள். அரசியலில் அவர்களின் வருகை வருகைக்கான தேவையும் அதிகமாகி இருக்கிறது. காலத்தின் கசடுகளை அடியோடு அடித்து செல்லத்தக்க புது வெள்ளப்பாய்ச்சலின் அவசியம் இன்று இருக்கிறது. அது பெண்களால் சாத்தியம். தாய் வழி சமூகமாகவே நாம் இருந்திருந்தால் மானுட வரலாறு இத்தகையதோர் இரத்த களரியாக இருந்திருக்காது. வரலாறு நெடுக இதனை கொடும் கொலைகள் நடந்திருக்காது, நடந்து கொண்டிருக்கவும் செய்யாது. பெண்களின் பெற்ற வயிறுகள் பற்றி எரியும் தருணங்கள் ஆண்களுக்கு புரிந்திட வாய்ப்பே இல்லை. எளிமை, மென்மை, உறுதி நமது பெண் அமைப்பின் ஆரம்ப இந்த வேகம் படிப்படியாக அதிகரிக்க வேண்டும். வேகம்தான் உயிர்ப்பு. பருந்திடமிருந்து தன் குஞ்சுகளை காக்க முழு வலிமையுடன் போராடும் தாய் கோழியின் வேகமான பாய்ச்சல் நம் பெண் அமைப்புக்கு தேவைப்படுகிறது. நம் அமைப்பின் விதிகளுக்கு மரியாதை அளிப்பதும் நாகரிகமான நல்ல சொற்களையே எந்த நிலையிலும் பயன்படுத்துவதும் மிகவும் இன்றியமையாதது. யாரும் யாரையும் விட தாழ்வில்லை என்ற உண்மை உணர்தல் வேண்டும். பெரியோரை வியத்தலும் இளமை, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமை என்ற கொள்கையை நாம் பின்பற்ற வேண்டும். ஒவ்வொரு பெண்ணும் பெரும் நம்பிக்கை தரும் சக்தியாக பெண் அமைப்பு இருப்பதை உணர வேண்டும். பெண்ணில் இருப்பதே பெருமையாக பேசி நாம் பழக வேண்டும். எங்கும் பேசுவதற்கு தயக்கம் நமக்கு தேவையில்லை. நமது தவறுகளில் இருந்து நாம் கற்றுக்கொள்வதுதான் அதிகம். எதையும் வெளிப்படையாக பிறரிடம் சொல்வதன் தேவையை உணர வேண்டும். அப்போதுதான் போலித்தனங்களை தவிர்க்க முடியும், இயல்பாக இருக்க முடியும். நமது ஆற்றலை நாமே உணர்வதற்கும் பெண் அமைப்பு பயன்படுகிறது. பெண் அமைப்பு என்பது ஓர் ஒருங்கிணைந்த சக்தி. அவரவரின் வாய்ப்பு வசதிகளுக்கு ஏற்ப பங்களிப்பும் இருக்கலாம். ஆனால் ஆர்வம் என்பது மிக மிக முக்கியம். சமூக பங்களிப்புகளை வலிமையாக நிறைவேற்றுகின்ற அதே நேரத்தில் நாம் வாழவும் செய்ய வேண்டும். அதீத தியாகம் என்பது அவசியமில்லை. வாழ்வுக்கு பிறகு நடக்கும் எதுவும் நமக்கு பொருட்டல்ல. ஓர் உயிர் என்பது உன்னதமானது. ஓர் உயிர் கூட அகால மரணிக்காத வகையிலான சமூகம் வேண்டும். கல்வியின் அபத்தங்கள், கற்பித்தலின் அறிவு போதாமை, இதனால் உருவாகி வரும் ஒரு அறியாமை நிறைந்த பரிதாபமான சமூகம், இவற்றையெல்லாம் நாம் நினைவில் கொண்டு மாற்றி அமைக்க உறுதி கொள்ள வேண்டும். பொது வாழ்க்கை மலினங்களால் நிறைந்து கிடக்கிறது. அதை உணர் உயர்வுகளால் இட்டு நிரப்ப வேண்டியது நமது கடமை. நாம் கொண்டு வர நினைக்கும் அறம் சார்ந்த அரசியலை, வாழ்முறையை யாரும் தனித்தனியாக தியாகம் செய்து வைத்து வேடிக்கை பார்த்து கொண்டு இல்லாமல் ஒட்டுமொத்தமாக நாம் எல்லோரும் சேர்ந்து நிர்மாணிப்போம். காலம் கண்ணுக்கு தெரியாத நுண் புரட்சி ஒன்றை நிகழ்த்தி கொண்டுதான் இருக்கிறது. நமது பங்களிப்பு அதனை விரைவுபடுத்தும். ஓர் இயக்கமாக செயல்படுவது என்பது அநீதிகளை தட்டி கேட்க மிக வசதியாக இருக்கும். பழைய சம்பிரதாயங்களுக்கு கண்மூடித்தனமாக கட்டுப்படாமல் சுய சிந்தனையுடன் மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நடப்பவர்களாக நாம் இருக்க வேண்டும். சுறுசுறுப்பு என்பது பரபரப்பு அல்ல, தெளிவு வேண்டும். நிதானமாக விவேகமாக இயங்குவது அவசியம். குடும்பங்களில் ஒரு தலைமுறைக்கான கடமையை ஆற்றிவிட்டு அடுத்த தலைமுறைக்கு கடமையாற்ற தயாராகிறவர்களை கைப்பிடித்து அழைத்து வந்து நீங்கள் கடமையாற்ற வேண்டிய இடம் இதோ இங்கே என்று சமூகத்தை காண்பிப்போம். வயதானவர்கள் சொத்து சேர்க்காதீர்கள், சமூகம் மேன்மையுற செலவழிக்க பழகுங்கள். நமது உரைகளில் உரையாடல்களில் வார்த்தைகளை தெளிவுபடுத்துவதில் கவனமாக இருப்போம். தவறு ஏதேனும் வந்துவிட்டால் உடனே மன்னிப்பு கேட்பவர்களாகவும் மற்றவர்களின் தவறுகளை உடனே மன்னிப்பவர்களாகவும் நாம் இருப்போம். எளிமை, மென்மை, உறுதி இவை பெண் அமைப்பு அழுத்தமாக கடைபிடிக்கும் நெறிகளாக இருக்கட்டும். பெண் அரசியல் பெண்களால் பெண்மையுடன் வெல்லட்டும் விரைவில். நன்றி, வணக்கம்.